ஆசிரியர்களுக்கு வணக்கம். ஒரு முக்கியமான நியூஸ் பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்கு தான் இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்றோம். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அதாவது TET அப்படின்றது இது வரைக்கும் ஸ்கூல் எஜுகேஷன்ல 8th standard வரைக்கும் தான் கம்பல்சரியா இருந்துச்சு. பட் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, PGTRB, அதாவது 11th 12th teaching பண்ண போறீங்க இல்லையா, இந்த டீச்சர்ஸ்க்குமே TET கம்பல்சரியா ஆக்க போறோம் அப்படின்னு ப்ரொபோசல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பத்தின நியூஸ் தான் நம்ம இந்த இதுல பார்க்க போறோம். ஸோ NCT, அதாவது National Council of Teacher Education இருக்காங்க இல்லையா, அவங்க நேத்தி, அதாவது பிப்ரவரி 12ஆம் தேதி ஒரு கான்ஃபரன்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அந்த கான்ஃபரன்ஸ்ல என்ன வந்து ப்ரொபோசல் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, டெட்டை வந்து செகண்டரி லெவல், அதாவது 9th to 12th இருக்கிற டீச்சர்ஸ்க்குமே கம்பல்சரி ஆக்கணும் அப்படின்னு இந்த நேஷனல் கான்ஃபரன்ஸ்ல they have decided. So ஆனா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த கம்பல்சரி regulations வந்து மினிமம் நம்மளோட ஆக்சுவலா வந்து நடைமுறைக்கு வர்றதுக்கு மினிமமா 2 இயர்ஸ் கண்டிப்பா ஆகும். அதாவது 2026 வரைக்கும் டைம் எடுக்கும். இந்த செஷனுக்கு நீங்க PGTRBக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க. நீங்க கவலைப்பட வேண்டியதுக்கு இங்க எதுவுமே கிடையாது. நம்ம TET எழுதல, நீங்க TET pass இல்லைனாலுமே இந்த டைம் PGTRB நீங்க கண்டிப்பா இந்த எக்ஸாம் வந்து எழுதலாம். இன்னும் 2 இயர்ஸ் கழிச்சு தான் இது வந்து regulations வந்து ஆக்ட். ஸோ TET இது வரைக்கும் கம்பல்சரி கிடையாது, பட் ஃபியூச்சர்ல கம்பல்சரி ஆக போகுது நம்மளோட 11th 12th எஜுகேஷனுக்குமே. ஓகேங்களா? இதை யார் ப்ரொபோஸ் பண்ணிருக்காங்கன்னா National Council of Teacher Education அவங்க தான் ப்ரொபோஸ் பண்ணிருக்காங்க. இதை வந்து எதுக்கு பண்றாங்க TET வாங்க ஸ்கூல் எஜுகேஷனுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நம்ம நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, தேசிய கல்விக் கொள்கையில நிறைய மாற்றங்கள் வந்து நம்மளோட கல்வி சிஸ்டம்ல, அதாவது எஜுகேஷன் சிஸ்டம்ல வந்து மாத்தி கொண்டு வராங்க. அதுல ஸ்கூல் எஜுகேஷனோட குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணணுன்றதுக்காகவும் NEPயோட இதை அலைன் பண்ணி வரணும் அப்படின்றதுக்காகவும் தான் சில சேஞ்சஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒன் ஆஃப் the சேஞ்சஸா தான் இந்த டெட்டை மேண்டேட்ரி ஆக்குறது, டில் 12th class நடத்துற டீச்சர்ஸ்க்கு டெட்டை மேண்டேட்ரி ஆக்குறது இந்த NEPல வந்து வரணும் அப்படின்றதுக்காக தான் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இது வந்து நம்மளுக்கு ரெக்கமெண்டேஷன்ஸ் தான். இது ஆக்சுவல் நடைமுறைக்கு வர்றதுக்கு மினிமமா நம்மளுக்கு 2 இயர்ஸ் வரைக்கும் டைம் எடுக்கும். டைம் PGTRB எக்ஸாம்க்கு நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இந்த டைம் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து கம்மியா இருக்கு, நான் அதனால அடுத்த டைம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன், அந்த மாதிரி தயவு செஞ்சு வெயிட் பண்ணாதீங்க. ஏன்னா நம்மளுக்கு நெக்ஸ்ட் டைம் PGTRB எப்ப சொல்லுவாங்க அப்படின்றது கிளியர் கட்டான ஐடியா நம்மளுக்கு இருக்காது. அண்ட் ஆல்சோ PGTRBல TET compulsory ஆச்சு அப்படின்னா நிறைய பேர் நம்மளால பண்ண முடியாது இல்லையா? சோ இந்த டைமே நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து கம்மியா இருந்தாலும் இதை ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, லாஸ்ட் டைமும் இதே மாதிரி தான் வேகன்சியோட எண்ணிக்கை வந்து கம்மியா இருந்தது. பட் ஆனா இன்க்ரீஸ் ஆச்சு கடைசியில. இப்போ அந்த வேகன்சிஸை நம்பி படிக்காம அவங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணிட்டு இருந்தவங்க அவங்கெல்லாம் ஈஸியா குவாலிஃபை ஆகி போயிட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து notification வந்ததுக்கு அப்புறம் படிக்கல, அவங்க எக்ஸாம் வந்து நடக்க போகுது அப்படின்றத முன்னாடியே தெரிஞ்சு அவங்க படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. notification வந்ததுக்கு அப்புறம் they just revision மட்டும் தான் பண்ணாங்க. சோ இப்பயுமே நம்மளோட நம்ம TRB announce பண்ணிருக்கிறத பொறுத்து பார்த்தோம் அப்படின்னா டென்டேட்டிவா மே மாசம் போல நம்மளுக்கு வந்து notification வரும். அண்ட் ஆகஸ்ட் மாசம் போல எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ நம்ம ஆகஸ்ட்ல எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு கணக்கு வச்சாலும் இப்ப பிப்ரவரி தான் ஆகுது. சோ நம்மளுக்கு 6 மந்த்ஸ் கையில டைம் இருக்கு, 6 மாசம்.